யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlogs channel. Kongu நாட்டின் 24 நாட்டு பகுப்புகளுள் நீராலும் நிலத்தாலும் வளம் பெற்ற பகுதி காஞ்சிக்கூவல் நாடு. இந்நாட்டு பகுப்பினுள் மிக பழமையான ஊர் பாரியூர். இது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சரியாக 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இன்று இங்கு சிறந்து விளங்குவது குண்டத்து காளியம்மன். ஆயினும் பழங்காலத்தில் சிவபெருமான் கோவிலே சிறப்புற்று திகழ்ந்தது. இக்கோவில் இன்று வெண்பளிங்கு கற்களால் புதுப்பிக்கப்பட்டு புதுப்பொலிவு பெற்றுள்ளது. இன்றைய கோபிச்செட்டிப்பாளையம் உருப்பெறுவதற்கு முன்னால் மக்கள் வாழ்ந்த பகுதி பாரியூரே. பாரியூர் ஏறத்தாழ 13ஆம் நூற்றாண்டுக்கு பின் நிகழ்ந்த ஒரு கடும் போரினால் பாழ்பட்டது. பாரியூர் சிவன் கோவில் அமைந்துள்ள இடத்தில்தான் பாரிவள்ளல், அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி மன்னன், பகைவர்களால் வெல்லப்பட்டான் மற்றும் கொல்லப்பட்டான் என்கிறது இந்த பாரியூர் திருக்கோயில் சிவன் தல புராணம். இந்துக்களின் பண்பாட்டை விளக்குவன கோயில்களே. தமிழகத்தில் சிவதலங்கள் பல உள்ளன. அவற்றில் திருவிடங்க தலங்கள் என்பவை உளியால் செதுக்கப்படாத சிவலிங்கத்தை உடைய திருக்கோயில்களாகும். அவற்றில் ஒன்றே பாரியூர் சிவன் கோயில். குருகு பாயும் கொழுங்கரும்புகள் நெறிந்த சாறு அருகு பாயும் வயல் என்று சம்பந்த பெருமான் தேவாரத்தில் குறிப்பிட்டது போல வயல்கள் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். பாரியூர் சிவன் கோயில் பழங்காலத்தில் விடங்க தலமாக, அதாவது தானாக தோன்றிய லிங்கம் என்பதை இங்குள்ள கல்வெட்டுக்கள் நமக்கு புரிய வைக்கின்றன. இங்கு பல மன்னர்களோட கல்வெட்டுக்கள் கிடைத்துள்ளன. கல்வெட்டுக்கள் சிவபெருமானை அமர விடங்க பெருமான் என்றே குறிப்பிடுகின்றது. சாட்டி நிற்கும் அண்டமெல்லாம் சாட்டையிலா பம்பரம் போல் ஆட்டி வைக்கும் அருள்மிகு அமரபணீஸ்வரர் கருவறையும் நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்ற உண்மையை உணர்த்தும் சௌந்தரவல்லி அம்மை திருக்கருவறையும் தயை நிறைந்த திருவிழிகள் 12ம் தவழ்ந்த முருக வல்லதானும் ஆறும் கொண்ட ஆறுமுக பெருமான் திருக்கருவறையும் இத்திருக்கோயிலுக்குள் தனித்தனியாக கட்டப்பட்டுள்ளன. இத்திருக்கோயில் கருவறைகள் முழுவதும் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள பளிங்கு கற்கள் இங்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு கொண்டு வரப்பட்டு வலுவழுப்பாக்கப்பட்டு, அதாவது மிஷின் கண்டுபிடிக்காத காலத்திலேயே அதை கையால் உளியால் செதுக்கி கையாலேயே வலுவழுப்பாக்கப்பட்டு தூய்மையாக்கப்பட்டு வெண் பளிங்கு கற்களால் முழுவதுமாக இத்திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டிலேயே வெண் பளிங்கு கற்களை செதுக்கி உருவாக்கப்பட்ட முதல் கோவில் இந்த பாரியூர் அருள்மிகு அமரவிடங்க பெருமான் என்று அழைக்கப்படுகின்ற அமரபணீஸ்வரர் திருக்கோயில்தான். குனித்த புருவமும் கோவை செவ்வாயும் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் வால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் அமையப்பெற்ற நடராச பெருமானுக்கும் பளிங்கால் ஆன அழகிய அம்பலம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஆடல் வல்லானாகிய இறைவனுக்கு பொன்னம்பலம், வெள்ளியம்பலம் என பல இருப்பது போல இத்திருக்கோயிலில் உள்ள அம்பலம் பளிங்கு அம்பலம் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலேயே பளிங்கால் அம்பலம் செய்யப்பட்டு நடராச பெருமானை எழுந்தருள் செய்யுள்ளது இத்திருக்கோயிலில் மட்டும்தான். அப்பேற்பட்ட பெருமைக்குரிய திருக்கோயில். இத்திருக்கோயிலில் பிரகாரம் முழுவதும் நிறைய தெய்வங்கள் நிறைந்துள்ளன. விநாயகர், பஞ்சலிங்கம், 63 நாயன்மார்கள் சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது இத்திருக்கோயிலில் பல மன்னர்கள் திருப்பணி செய்திருந்தாலும் 18ஆம் நூற்றாண்டு வாக்கில் நடந்த கடும் போரினால் இத்திருக்கோயிலும் பாழ்பட்டது. அதன் பிறகு இத்திருக்கோயிலை 25/1/1982 மறுபடியும் புதுப்பித்து கட்டி கும்பாபிஷேகம் செய்துள்ளார்கள். அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம இப்போ தொடர்ந்து பார்த்துட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, அதாவது 25/1/1982 இத்திருக்கோயிலை கட்டி முடிக்க 3,57,06,000 ரூபாய் செலவாகிது. அப்போ பார்த்துக்குங்க, இங்கே இருக்கிற இந்த கோயில் கட்டின முழுவதும், அதாவது கல் அனைத்து கல்லுமே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற ராஜநகர் மக்ரானா அப்படிங்கிற இடத்துலேருந்து கொண்டு வரப்பட்ட கற்கள். அதாவது 1982 கிட்டத்தட்ட 420 டன் கொண்டு வரப்பட்டு இத்திருக்கோயில் பாருங்கள், இந்த கர்ப்பகிரகமெல்லாம் பாருங்கள், செவுரெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாமே பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இங்கே பாருங்கள், கர்ப்பகிரகம் முழுவதுமே வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. அதுவும் கையாலேயே செதுக்கப்பட்டு, மிஷினெல்லாம் கண்டுபிடிக்காத காலத்துலேயே இந்த கற்களை எல்லாம் கட் பண்ணுறது எல்லாமே கையாலேயே உளியாலேயே பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வீணியும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.
இத்தகைய ஈசனின் கோயிலைச் சுற்றிலும் மண் மரங்களும் வயல்வெளிகளும் நீரோடும் வாய்க்காலும் அமைந்துள்ளதால் இத்திருக்கோயிலோட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தூய்மையானதாகவும் மன அமைதியை ஏற்படுத்துவதாகவும் இருப்பது மிக சிறந்ததாகும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா அப்படியே மனம் லேசாயிரும். ஏன்னா அந்த வெள்ளை பளிங்கு கற்கள் நிலத்துலேயும் செவுத்துலேயும் எல்லா பக்கமும் இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே அமர்ந்தீங்கன்னா அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு அப்படியே நம்ம உடம்பே லேசாயிரும். நம்ம டயர்டு, அதாவது உடம்பெல்லாம் வலிச்சுதுன்னு சொன்னாங்கன்னா கூட இந்த கோயிலில் வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்தா அந்த உடம்பு வலியெல்லாம் பறந்துடும். அப்படி ஒரு அற்புதமான திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு ஒரு முறையாவது வாங்க. அதாவது இந்த திருக்கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய பேருந்துகள் இருக்குதுங்க. பாரியூர்னு சொன்னால் எனக்கு தெரியாத ஆளுக்கு இருக்க இருக்க மாட்டாங்க கோபியில். அந்தியூர் அத்தானி செல்லும் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பாரியூர் கோயில் வாசப்படியிலேயே இறக்கி விட்டுருவாங்க. அது போக ஆட்டோ வசதி, அப்புறம் நீங்கள் தனியாக கார், இந்த மாதிரி எல்லாமே கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு பெரிய நகரமாக இருக்கிறனால இந்த திருக்கோயிலுக்கு நம்ம எளிதாக வந்து அடையலாம். இந்த திருக்கோயில் பாருங்கள், இந்த சுற்று பிரகாரத்தில் பாருங்கள், கோஷ்டத்துலலாம் இருக்கிற அந்த அம்மன் சிலை எல்லாமே கருப்பு பளிங்குகளால் கட்டப்பட்டதுங்க, உருவாக்கப்பட்டது. அந்த கர்ப்பகிரகம் முழுவதும் வெள்ளை பளிங்குகள், அந்த கோஷ்டில் இருக்கிற அம்மன் சிலைகள் எல்லாமே கருப்பு பளிங்குகள். பாருங்கள், இது வந்து நம்ம கருங்கற்களால் உருவாக்கப்பட்ட 63 நாயன்மார்கள் சிலைகள், பஞ்சலிங்கங்கள், இதெல்லாம் பாருங்கள். இது வந்து கோயில் பிரகாரத்துக்குள்ளேயே அமைச்சிருக்கிறாங்க. பார்க்கவே அற்புதமாக இருக்குது. இத்திருக்கோயிலை பார்க்குறக்கு கண்கள் இரண்டும் போதாது. அதுதாங்க உண்மை. ஏன்னா கண்கள் இரண்டும் போதாது, அப்படிப்பட்ட அழகுடைய இத்திருக்கோயில். இத்திருக்கோயிலில் உள்ள கல்வெட்டுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பொழுது பாதுகாப்பாக ஈரோட்டில் இருக்கிற அருங்காட்சியகத்தில் வச்சிருக்கிறாங்க. பல மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட கோயில். போரினால் பால்பட்டு மக்களெல்லாம் இங்கிருந்து தப்பிச்சு, போரில் தப்பிச்சுவங்க தான் இப்போ இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையத்தில் குடியேறி அந்த ஒரு நகரத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுதுங்க. ஏன்னா முன்னொரு காலத்துலலாம் மக்கள் வாழ்ந்த பகுதி இந்த பாரியூர் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் சூழ்ந்து வாய்க்கால்கள் சூழ்ந்து இந்த கோயில் மட்டும்தான் இப்போ இருக்குது. அந்த இடத்துல மக்கள் வாழ்ந்ததுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி டோட்டலாக இந்த இடமே சேஞ்ச் ஆயிடுச்சு. கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பழைய பேர் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி கிராமம். அந்த வீரபாண்டி கிராமம் வந்து இங்கிருந்து இந்த போர்லேருந்து தப்பிச்சு போன மக்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் அந்த வீரபாண்டி கிராமம். அதன் பின்னாடி கோபிச்செட்டி பிள்ளானுங்கிற வள்ளலோட பெயரால் கோபிச்செட்டிப்பாளையம் என்று இந்த ஊர் மாறி இப்பொழுது பிரம்மாண்டமான நகரமாக மாறி இருக்குதுங்க. அப்படி மாறினதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த பாரியூர் அப்படிங்கிறது நமக்கு வரலாறு சொல்லுதுங்க. ஓம் நம சிவாய.